தெரியுது. அடி அடி.
இதை நம்பியும் வாங்கலைன்னா அவங்களுக்கு தேனே கொடுக்காத தம்பி நான் சரி.
ஹரி பார்த்துக்க ஹரி, சரி நல்லா தானே பார்த்துக்க.
கைஸ் பாருங்க தேனை. தலையில் ம் நல்லதுன்றா.
என்ன ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, அவங்க போயிடுங்க.
லைட் அடிக்க அடிக்க வரேன். ஃபஸ்ட்டு இது வாலி
ம் லைட்டாக ம் குத்து நல்லா குத்து மாப்பிள்ள.
பாக்கெட்டில் எதுவும் இல்லை, ஒன்றும் பயப்படாத. பாருங்க, இது எல்லாமே புழுவரை. இந்த இடத்துல தான் நல்லா தேன் வச்சிருக்குது.
நல்லதே மாப்பிள்ள போய் கட்டிக்கிறீங்க. நான் அதில் இருக்குமா இருக்கு.
தேனை குடிச்சிச்சு கொஞ்சாண்டா.
இந்த மழை விழுந்துச்சுல.
ஆ
அப்படியே எடுத்துக்கா.
ஆ சரி.
ம் ம் வேஸ்ட்டாக போகும்ல.
அடி எனக்கு. ஆ ஆ தெரியுது.
தெரியுதுல உனக்கு? எடுத்துக்கா.
அடி அடி.
இதை நம்பியும் வாங்கலைன்னா அவங்களுக்கு தேனே கொடுக்காத தம்பி நான் சரி.
இல்லைண்ணே இல்லைண்ணே, இது நம்ம இது பண்ணுறல, யூடியூப் சேனல் வச்சுருக்கல, அதுக்காக நான் போட்டுவிடுவேன்.
என்ன மாப்பிள்ள? ஆ ஆ சரி சரி.
நம்பாமலாம் இருக்க மாட்டாங்கண்ணே.
ம்
அவங்களுக்கு ஒரு பொருள் தேவைப்படுது, கொஞ்சம் டவுட்டு போடுவாங்க. இப்போ நான் ஆன்லைனில் போட்டு விடல, அதான்
ஆமாம் ஆமாம். இருந்தாலும்
வேறு லெவல்.
எப்படி ஹரி?
ம்
ம் மழை பெருமழை இருக்கும் மாப்பிள்ள. ம்.
கைஸ் பாருங்கள், தேன் வேறு லெவலில் இருக்குது.